நாளை முதல் ஆரம்பமாகும் 126வது மலர் கண்காட்சி மற்றும் 19வது ரோஜா கண்காட்சிக்காக தயாராகி வரும் அரசு தாவரவியல் பூங்கா மற்றும் ரோஜா பூங்கா. கோடை சீசனுக்காக வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் உதகையில் உள்ள உலக புகழ்பெற்ற அரசு தாவரவியல் பூங்காவில் 126வது மலர் கண்காட்சி நாளை 10ஆம் தேதி துவங்கி 20ஆம் தேதி வரை என மொத்தம் 11 நாட்கள் நடைபெறவுள்ளது. 126வது மலர் கண்காட்சியை முன்னிட்டு இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் 15,000 மலர் தொட்டில்களில் marigold, French marigold, salvia, petunia, daisy, dahlia, tulip, சாமந்தி உள்ளிட்ட பல்வேறு ரகங்களில் பூத்து குலுங்கும் மலர்கள் சுற்றுலா பயணிகளின் கண்களுக்கு விருந்தளிக்க தயாரான நிலையில் உள்ளது. மலர்களை பாதுகாக்கும் நிலையில் பூங்கா ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். 1 லட்சம் கார்னேசன் மலர்களை கொண்டு மிக்கி மவுஸ் முயல் மலரில் தேனி தேன் குடிப்பது போன்று வடிவமைப்பு உட்பட பல்வேறு மலர் அலங்காரம். மேலும் 80,000 கார்னேசன் மலர்களை கொண்டு நீலகிரி மலை ரயில் வடிவம் போன்றவைகளும் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மேலும் உதகை ரோஜா பூங்காவில் 10ஆம் தேதி நாளை ரோஜா கண்காட்சியும் தொடங்கி 9 நாட்கள் நடைபெறுகிறது. ரோஜா பூங்காவில் சிகப்பு, வெள்ளை, மஞ்சள் என பல வண்ணங்களில் ரோஜா மலர்கள் பூத்து குலுங்குகின்றன. மலர் கண்காட்சி மற்றும் ரோஜா கண்காட்சி என்று ஒரே நாள் 2 கண்காட்சிகள் தொடங்குவதை தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் நாளை அனைத்து மாநில அரசு அலுவலகங்களும் மற்றும் கல்வி நிறுவனங்களுக்கும் உள்ளூர் விடுமுறை என நீலகிரி மாவட்ட ஆட்சியர் மு. அருணா தெரிவித்துள்ளார்.